ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope you are all doing good. நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நான் கோத்ரூ பண்ணுற புது புது விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி தைப்பூசத்துக்கு முதல் நாள் vlog தான். ஸோ எப்பயுமே மார்னிங் நான் எந்திரிச்சு வரும்போது வீடு இப்படி தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் கிட்ஸ் வச்சுருக்கோம். ஸோ கிட்ஸ் வச்சுருக்கவங்க வீடு எல்லாமே இப்படி தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஸோ சீக்கிரமாக ஒரு காஃபியை குடிச்சிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு நிறையா வேலை இருக்குது. ஸோ பூஜை பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணணும். ஸோ அந்த ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். So next day Thaipusam. இன்றைக்கி கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வெளியில் ஆப்வியஸ்லி குளிர் தான். பட் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு சன்லைட் வரும்போது கொஞ்சம் நல்லா க்ளவுடியாக இருக்கிற டைமில் இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு திடீர்னு ஒரு சன்லைட் பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஸோ அந்த ஒரு மாதிரி டே தான் அன்னைக்கு. வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ நாங்களும் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அன்றைக்கி வந்துட்டு நான் பாசிப்பயிறு தோசை தான். ஸோ ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ பெசரட்டு மாதிரி நான் அந்த தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்துட்டு பீனட் சட்னி. ஸோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஹஸ்பண்டுக்கு மார்னிங் ஷிஃப்ட் அப்படின்றதுனால வந்து சீக்கிரமாகவே வந்துடுவாங்க. அதனால் லன்ச் வந்து வெளியில் தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து லெஃப்ட் ஓவர் மீட் எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கி காலி பண்ணணும். ஸோ மேரினேட் பண்ணி வச்சுருந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாத்தையுமே வந்துட்டு இன்றைக்கி காலி பண்ணணும். அதனால் நாங்கள் வந்து தோசை சட்னி அண்ட் ஃபிஷ் ஃப்ரைவே வந்துட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுட்டோம். ஸோ நானும் பாப்பா வந்து தோசை சட்னி மட்டும்தான். ஹஸ்பண்ட்க்கு வந்து ஏதாவது ஒரு மீட் இருக்கணும். அதனால் அவங்களுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரையோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அன்றைக்கி வந்து டாலர் ட்ரீ போகிற ஒரு வேலை ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி பேச்சுலராக இருந்த வீடு. ஸோ தேவையான திங்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து த்ரீ மந்த்ஸ் தானே ஆகுது. ஸோ கொஞ்சம் கிச்சன் ஆர்கனைசேஷன் வேலைலாம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸாக வாங்கினோன்னா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே ஆர்கனைஸ்டாக இருக்கணும், அப்போ தானே நமக்கெல்லாம் பிடிக்கும். ஸோ அதனால் கிச்சன் திங்ஸ் கொஞ்சம் கண்டெய்னர்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் நம்ம வாங்குறதுக்கு வந்துட்டு நம்ம வால்மார்ட் மற்ற இடத்துலலாம் போனோன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் டாலர் ட்ரீயில் வந்து நல்லாயிருக்கும். நம்ம எல்லாமே வந்து டாலர் ட்ரீ மீன்ஸ் வந்துட்டு நம்ம என்ன எடுத்தாலும் டாலர் டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்ட் வர்றதுக்குள்ளே பாப்பாவையும் சாப்பிட வச்சுட்டு நானும் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டேன். ஸோ மேடம் பயங்கர ஜாலியாக இருந்தாங்க. வெளியில் போகிறதுனாலே அவங்களுக்கு வந்துட்டு ஜாலி மோட் ஸ்டார்ட் ஆயிரும். டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு, ஸோ மதுரைக்கு போகாதடி அந்த சாங்க்கு தான் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டானா அவளை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் டே பூ பூஜை ஐட்டம்லாம் ரெடி பண்ணணும்ல. ஸோ விளக்கு அதெல்லாம் வந்துட்டு விளக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து பூஜை சாமான்லாம் விளக்குறதுக்கு வந்துட்டு என்ன பவுடர் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, எங்கள் அத்தை அரைச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அரைச்சி மீன்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் அது ஹெவியாக இருக்கும். நல்லா அந்த பூஜை சாமான் எல்லாமே வந்து அவ்வளோ பளபளன்னு இருக்கும். நம்ம ரொம்பலாம் நம்ம வந்து போட்டு ரப் பண்ண தேவையில்லை. லைட்டாக நம்ம பண்ணும்போதே அவ்வளோ கிளியராக வந்துடும் எல்லாமே. ஸோ அது ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால வந்துட்டு நான் க்ளவுஸ் போட்டு தான் அதை கழுவுனேன். ஸோ நான் வேறு லெமன் புளி அதெல்லாம் வச்சுட்டு நான் எதுவுமே கழுவ மாட்டேன். ஸோ இந்த ஒரு பவுடரே போதும். இதுவே வந்து அவ்வளோ கிளியராக அந்த அந்த ஆயில் அதை எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். ஸோ டாலர் ட்ரீ தான் கிளம்பி போக போகிற வழியில் வந்துட்டு இந்த லேக் பார்த்தோம். இது பாருங்கள், மைனஸ் டிகிரியில் வந்து எவ்வளோ ஃப்ரீஸ் ஆகிருக்கு. இது இந்த லேக் மேலே வந்து நம்ம நடக்கலாம், கால் வச்சு தாராளமாக நடக்கலாம், நமக்கு உள்ளெல்லாம் விழுந்துட மாட்டோம். ஸோ அவ்வளோ ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ சும்மா பாப்பா ஏன்னா பார்த்ததே இல்லை, அதனால் அவகிட்ட காமிச்சிட்டு இருந்தோம். அவளுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு இது மேலே நடந்து போகிறதுக்கு. அதனால் வந்து அவங்க அப்பாவை முதல்ல அனுப்பிச்சி விட்டு, அப்பா நீ போ, நான் அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லிட்டு, அதனால அவங்க அப்பா முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. ஸோ முடிச்சுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி மெக்சிகன் ஃபுட் தான் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஃபுட் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நான் நான் ஃபஸ்ட் டைமாக மெக்சிகன் ஃபுட் வந்து ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்கல. ஸோ ஹஸ்பண்ட்க்கெலாம் பிடிச்சிருந்துச்சி. மேபி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால என்னமோ எனக்கு பிடிக்கல. ஆனால் it looks good அந்த மாதிரி தான். முடிச்சுட்டு நாங்கள் டாலர் ட்ரீ போயிட்டோம். ஸோ போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ பாப்பா அங்கிட்டு அங்கே நிறைய டாய்ஸ் அதெல்லாமே வந்து சீப்பாக இருக்கிறதுனால அவள் அந் ப்ரைஸ்லாம் அவளுக்கு தெரியாது. பட் ரொம்ப நிறைய டாய்ஸ் அது இதுன்னு வச்சுருப்பாங்க. அவள் எல்லாத்தையும் இப்போ எடுத்துகிட்டு இருந்ததுனால என்னால் சரியாக வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் வந்துட்டு அவங்களுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ காட்டுறேன். ஸோ நான் வாங்கின இந்த திங்ஸ் எல்லாமே வந்துட்டு டாலர் டுவெண்ட்டி ஃபைவ் தான். நான் காமிச்ச அந்த பாட்டில் கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்துட்டு dollar twenty five. And bake பண்ணுற ஐட்டம் ஆகட்டும், நம்ம வந்து இந்த ஸ்க்ரப்பர் ஆகட்டும், ஸோ எல்லாமே வந்துட்டு டாலர் டுவென் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் வாங்கினேன். ஸோ அங்கே பேக்கிங் பேன் அதெல்லாமே வந்துட்டு நல்ல கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும். நமக்கு வந்து சீப்பான ரேட்டில் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும்.
நம்ம மற்ற ஷாப்லேயும் போய் வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் வந்துட்டு இப்போ தான் நம்ம ஆர்கனைஸ் பண்ண போகிறோம், நமக்கு வந்து நிறையா திங்ஸ் வாங்கணும். ஆனால் வந்துட்டு நம்ம நம்மளோட பட்ஜெட்டுக்கும் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டாலர் ட்ரீ போய் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிறவங்க நல்லாவே இருக்கும். கொஞ்சம் ந பெட்டர் குவாலிட்டியாகவே இருக்கும். ஒன்று ரெண்டு ஐட்டம்ஸ் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு பிடிக்காது. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி கேக் டின், கப் கேக் பண் கேக் பண்ணுற பேன்லாம் வந்துட்டு டாலர் டுவெண்ட்டி ஃபைவ் தான். அண்ட் இந்த செராமிக் பவுலுமே வந்து டாலர் டுவெண்ட்டி ஃபைவ். சில மக்ஸ்லாம் வாங்கினேன். ஸோ இதெல்லாம் நான் நான் காட்டுற எல்லா திங்ஸுமே வந்து டாலர் டுவெண்ட்டி ஃபைவ் தான். ஸோ இது வந்து ஆயிலுக்காக, ஆயில் கண்டெய்னர் ஆயிலுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பவுல் வந்துட்டு நம்ம சால்ட் அண்ட் பெப்பர்லாம் போட்டுக்கலாம். ஸோ எல்லாமே கொஞ்சம் வந்து நல்லாவும் இருந்துச்சு, அஃபோர்டபுளாகவும் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே எல்லாமே ரெடி பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பூஜைக்கு வந்துட்டு நான் பிரசாதம் என்ன பண்ணியிருந்தேன்னா பணியாரமும் பாசிப்பருப்பு பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ வந்துட்டு எல்லாமே சாமி கும்பிட்டு பூஜைலாம் பண்ணியாச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே வந்துட்டு மேடம் நான் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு, இன்றைக்கி எதுக்கு சாமி கும்பிட்றோம், இன்னைக்கு யாருக்கு சாமி கும்பிட்றோம், ஸோ எனக்கு தெ எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நான் வந்து முருகனுக்கு பர்த்டே, அதனால தான் நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இது டிவியில் சாங்ஸ்லாம் போடு, முருகன் பாட்டெல்லாம் போட்டு போட்டு விடும்போது போய் டிவியெல்லாம் வந்து தொட்டு கும்பிட்டுட்டு நானும் சாமி கும்பிட்றேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ பூஜை பண்ணும்போது நானும் பெல் நான் தான் பெல் அடிப்பேன், நான் தான் அது காட்டுவேன், ஸோ எப்பயும் போல தான் நான் தான் பண்ணுவேன் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ வெளியில் கோலம் போடுற ஆப்ஷன் இல்லாததுனால நான் வந்து வீட்டிலேயே வந்து பச்சரிசி மாவு ரெடி பண்ணி ஸோ சும்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு கோலம் போட்டேன். போட்டுட்டு நல்லபடியாக இன்றைக்கி தைப்பூசத்துக்கு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எங்களோட பூஜை ரூம் செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye.